ஏன் சார்பா என் வக்கீல் வண்டுமுருகன் வாதாடுவார் ஐயா.
Vandumurugan.
Thank you your honour, thank you.
You proceed.
Your honour.
எங்கள் தலைவன் வண்டுமுருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு 50 பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது, அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது? இவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா. ஆனா அவன் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல, ஒரு 2-3 நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான். அதுவும் எப்படி பிள்ளைக்கு வலிக்க கூடாங்கிறக்காக ஒரு ஆப்பு பிராண்டியை வாங்கி ஊத்தி விட்டு அடிச்சிருக்காயா. அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது. என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் காலில் விழுந்து கதறனா, இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. ஒன்னே ஒன்னே எச்சரிச்சுக்கிறேன், என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வரலிலே ஒரு குண்டுமணி அளவு ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரனின் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன். யார் இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றான்? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது. சரி, நீ யாரு?
நான் யாரா? இவ்வளவு நேரம் எதிர்கட்சி எதிர்கட்சின்னு கிழி கிழி கிழிச்சியே, அந்த ஈ குக்கா கட்சி தலைவரோட உயிர் தொண்டன்டா நானு.
அந்த தொண்டனா? அடடடா, நம்ம பர்சனல் மேட்டர் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசினா உண்மையிலே எதிர்கட்சியில இருந்து ஒரு மூதேவி அருவாளோட வந்து நிக்குதே. நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ?
ஏய், என்னடா சொன்ன? எதிர்கட்சிக்காரன் தலையை பூரா தோரணம் கட்டி தொங்க விடுவியா? தோரணம் கட்டி தொங்க விட எங்க மண்டை என்ன மாயலையா? அடி கொய்யால.
எங்க வர்ற?
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேளுடா மன்னிப்பு.
மன்னிப்பா? தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி. பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்கு கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம். அண்ணே உங்களுக்கு எனக்கு ஒரே தைரியம், ஓட்டுங்கண்ணே.
டேய் முன்னாடி வாடா.
அண்ணே பின்னால உட்காந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ண்ணே.
நான் முன்னாடி ஓட்டும் போது பின்னாடி இறங்கி வர்றதுக்கா?
ஐயா கேட்டுக்குள்ளையா?
வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
அண்ணே கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்கண்ணே. ஆமா நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
டேய் மூணு
இது டீசென்ட்.
හර්ෂ මන්ත්‍රීතුමා මං ගැන වැරදි අදහසක් මේ සභාවට කිබලා තියෙනවා. ඒක තමයි විශේෂයෙන් මම කිව්වා කියලා අර්ජුනා MP කිව්වා කියලා එයාට මම ප්‍රභාකරන්ට මේ උතුරේ පිළිරුවක් හදන්න යනවා නැත්නම් ඒ වගේ කතාවක් කියලා තිබ්බා. හර්ෂණ රාජකරුණා කියලා තියෙන්නේ. ඒ හර්ෂණ රාජකරුණ මන්ත්‍රීවරයා.
நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கன.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா. டேய்.
එම නිසා මේ මම එකක් කියන්න ඕන. මම කිසිම දවසක එවැනි කතාවක් කිව්වේ නෑ. புலிகளுடைய உண்மையான அபிமானிகளாக இருக்கின்றவர்களாக இருந்தால், புலிகள் மீது சற்றேனும் பற்று இருக்குமாக இருந்தால், அப்ப அந்த புலிகள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியலை இன்றைக்கு யாரா பிரதிநிதித்துவம் செய்கின்றார்களா? தமிழ் அரசியல்வாதிகள். தமிழ் அரசியல்வாதிகள் அது எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எவராவது புலிகளிடம் காணப்பட்ட அர்ப்பணிப்பு, தியாகம், விடாமுயற்சி, அது மழையா வெயிலா பனியா குளிரா என்று பாராது போராடுகின்ற குணம் எவங்கிட்டையாவது இருக்குதா தமிழ் அரசியல்வாதிகிட்ட? புலிகள் இயக்கத்தில் இருந்த அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் அல்லது அர்ப்பணிப்பு மிக்க இளைஞர்கள் சம்பந்தமாக அவருடைய அர்ப்பணிப்புக்கு நாங்க தலைவணங்கும். இன்றைக்கு சாதாரண ஒரு சயனட்டை கடிச்சிட்டு சாகுறதுங்கிற லேசான வேலை இல்லை. வருஷ கணக்குல கொழும்புல இருக்கிறார், சொகுசான வாழ்க்கையில இருக்கிறார். ஆனால் நேரம் வருகின்ற பொழுது அந்த இலக்கை நோக்கி தன்னையும் அழித்து கொண்டு எதிரியும் அழிக்கின்ற மனப்பான்மைங்கிறது லேசான வேலை இல்லை. பிரபாகரனுடைய கடைசி மகள், மனைவி, அதே நேரத்தில் கடைசி பிள்ளையான பாலச்சந்திரன். பாலச்சந்திரனுடைய கொலை என்பது ஒரு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. பாலச்சந்திரன் என்பவர் ஒரு இளம் சிறிய குழந்தை, பால் குடி மறக்காத பாலகன் அப்படிதான் சொல்லப்போம். அப்ப அந்த பாலகனை படுகொலை செய்வதற்கு ஆன ஒரு மனநிலை எப்படி வந்திருக்குன்னு தேடி பார்த்தா, நான் சொல்ல வந்த இடத்துல இந்த இடத்துல 1989ஆம் ஆண்டு இவ்வாறான பல பாலகர்களை இதை விட மோசமாக கொண்டவனுங்க தான் நிற்கிறான். அப்ப அங்க இருக்கின்ற சிங்கள பாலர்களை கொண்ட சிங்கள சகோதரிகளை மானபங்கப்படுத்திய அங்கிருந்த இளைஞர்களை டயர் போட்டு எரிக்கிறது, சித்திரவதை செய்யலிருந்து பெட்ரோல் போட்டு கொளுத்துறதுல இருந்து அனைத்து விதமான சித்திரவதைகளை செய்த அதே ராணுவம் தான் இங்க இருக்கும். அங்க சிங்களவனுக்கு அந்த நிலைமை இருக்கும், இங்க தமிழனுக்கு நிலைமை அதை விட மோசமான. அப்ப அந்த மோசமான இதுகளுக்கு எங்களுடைய பாலச்சந்திரன் இரையாகி. புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு சில கனவு கண்டிருக்கிறாங்க. அந்த கனவு என்பது ஒன்று, அவர்கள் தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் நினைச்சிருக்கலாம், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று, சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று. ஆனா அந்த நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கல, இன்றைக்கு அவர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப நம்ம சொல்றோம் என்னண்டா, அப்ப அந்த நிம்மதியான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்காக இங்க இருக்கின்ற உண்மையிலே புலி அபிமானிகளாக இருப்பார்களாக, புலிகளுடைய உண்மையான அபிமானிகளாக இருக்கின்றவர்களாக இருந்தால், அப்ப அந்த புலிகள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியலை இன்றைக்கு யாரா பிரதிநிதித்துவம் செய்கின்றார்களா தமிழ் அரசியல்வாதிகள்? தமிழ் மக்களுக்கு நாங்க சொல்றோம் தான் கேட்டா, அதாவது புலிகள் மீது சற்றேனும் பற்று இருக்குமாக இருந்தா, பற்று உள்ளவர்களாக இருந்தா, அப்ப அந்த புலிகள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியலை இன்றைக்கு யாரா பிரதிநிதித்துவம் செய்கின்றார்களா தமிழ் அரசியல்வாதிகள்? இந்த கேள்வி தான் என்னன்னு கேட்டா, தமிழ் அரசியல்வாதிகள் அது எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எவராவது புலிகளிடம் காணப்பட்ட அர்ப்பணிப்பு, தியாகம், விடாமுயற்சி, அது மலையா வெயிலா பனியா குளிரா என்று பாராது போராடுகின்ற குணம் எவங்கிட்டையாவது இருக்குதா தமிழ் அரசியல்வாதிகிட்ட? இல்ல. நான் சொல்ல வரேன், அரசியல் ரீதியாக பிரபாகரனால முன்னெடுக்கப்பட்ட அரசியல் கொள்கைக்கும் ஜேவிபிக்கும் வித்தியாசம் இருக்கும். அவர்களுடைய போராட்ட சம்பந்தமாக எங்களுக்கு விமர்சனமும் இருக்கும். அது நாங்கள் அன்றைக்கும் சொல்லி இருக்கிறோம், இன்றைக்கும் சொல்றோம், நாளைக்கும் சொல்றோம். இருந்த போதிலும் கூட புலிகள் இயக்கத்தில் இருந்த அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் அல்லது அர்ப்பணிப்பு மிக்க இளைஞர்கள் சம்பந்தமாக அவருடைய அர்ப்பணிப்புக்கு நாங்க தலைவனுக்கிறோம். சரளமா சொல்ல போனா இன்றைக்கு சாதாரண ஒரு சயனட்டை கடிச்சிட்டு சாகுறதுங்கிற லேசான வேலை இல்லை. நான் சொல்ல போனா உங்களுக்கு தெரியும், கொழும்புல வந்து வருஷ கணக்குல கொழும்புல இருக்கிறான், சொகுசான வாழ்க்கையில இருக்கிறான். நமது இன்றைய இளைஞர் பரம்பரைங்கிறது உண்மையிலேயே ஒரு கலாச்சார ரீதியாக சீரழிஞ்சு போயிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். ஆனால் நேரம் வருகின்ற பொழுது அந்த இலக்கை நோக்கி தன்னையும் அழித்து கொண்டு எதிரியும் அழிக்கின்ற மனப்பான்மைங்கிறது லேசான வேலை. அப்ப அந்த வகையில அவ்வாறான அர்ப்பணிப்புகளை செய்கின்றவர்களுக்கு உண்மையிலேயே நாங்க அதுக்காக நாங்க தலைவணும். அதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு என்னன்னு கேட்டா, அவர்களுடைய போராட்ட பாதை சம்பந்தமாக எங்களுக்கு அவர்களுக்கு இடையில வித்தியாசம். அதான் ஜேவிபி போராட்டத்தையும் எல்டிடியுடைய போராட்டத்தையும் ஒன்றிணைக்க இயலாது. சரியா, அவர் வேற, நாங்க வேறு இருந்த போதிலும் கூட போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அந்த போராட்டம் நடைபெறுவதற்கான பல்வேறு காரணிகள் இருக்கின்றது. அந்த காரணி எல்லாத்தையும் தீர்க்காத புறந்தள்ளினதன் காரணமாக அது அகோர போராட்டமாக வந்தது. அந்த அகோர போராட்டத்தின் வெளிப்பாடாக பிறகு மிக மோசமான அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டது. அது தென்னிலங்கையிலையும் சரி, நாங்கள் ஆயுதம் ஏந்திரோம், நாங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கோம். நீங்களும் ஆயுதம் ஏந்தினீங்க, நீங்களும் தோல்வி அடைஞ்சிருக்கு. முஸ்லிம் மக்கள் போராடினாங்க, தோல்வியில முடிஞ்சிருக்கு. மலையக மக்கள் போராடினாங்க, 150 வருஷம் இன்னும் கொத்தடிமை வாழ்க்கை மாற இல்லை. இப்ப இனி நாங்க கேட்கிற கேள்வி, இனிமேல் நாங்க என்ன செய்யறோம்? නායකයා පිළිබඳව පවා අපි කොහෙවත් කියන්නේ නැහැ. අපි මේ විජේවීර සහෝදරයාට වෙනම පිළිරුවක් හදන්න ඕනි කියලාවත් කියන්නේ.
வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் பெயரில் புது துறைமுகம் அமையுமே. நூறாண்டு கடந்தும் அது வரலாறு பேசுமே. அது நூறாண்டு கடந்தும் வரலாறு பேசுமே. அது தேசிய மக்கள் சக்தியும் தருமே. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையும் தலைவரின் கொள்கையும் ஒன்றே. தமிழ் தேசிய தலைவரின் வெண்கல சிலையும் பிறந்த இடத்திலே மேலளவே. வரலாற்று மண்டபமும் உருவ வெண்கல சிலையும் நகர சபையில் முதல் பிரேரணை இயற்றிடுவோமே. நாங்கள் நகர சபையில் முதல் பிரேரணை இயற்றிடுவோமே. பிரதேசங்கள் அனைத்திலும் மாவீரர் துயிலும் இல்லங்கள் மீளமைத்து பராமரிக்கும் பணியும் சபைகள் பொறுப்பேற்குமே. ஆண்டுகள் எத்தனை ஆனாலும் தமிழரின் அடையாளம் நிலைக்குமே. தமிழரின் அடையாளம் நிலைக்க தேசிய மக்கள் சக்தியும் தருமே.
එම නිසා මේ රටේ හරි එසේ තිබෙද්දී මම ගිහිල්ලා වෙනත් අයකට මේ පිළිරුවක් හදන්න කියලා කියනවා නම් ඒක සම්පූර්ණ වැරදි අසත්‍ය තොරතුරක්.
Objection ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
Your honour.
நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அடச்சி சுமாரியா.
I am speaking, no cross speaking. Sit down please.
இது ஒன்ன கத்து வச்சுக்கிட்டு ஓயாம
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது.
கடுப்பேத்துறார் my Lord. எப்படி இவர் குரங்கு புத்தியை காட்டியிருக்கிறார் என்றால், என் போன்று மிக அழகாக கர்லிங் ஹேர் வைத்திருந்த இவர் தலையை இரு கையால் இழுத்து பிடித்து பசுமாடு புல்லை தின்பது போல் கருக்கு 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 என கடித்து துப்பி இருக்கிறார் இவரானார். Down please. இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்ததுண்டா இவரானார்? அம்மிக்கல்லி கொத்த தெரியாதவன் குத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபாலம். ஆகையால் இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ 300 Sorry your honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரவா இருப்போம். Thank you.
அண்ணே, வக்கீல் தொழில இருந்த நீங்க திடுதிப்புன்னு எப்படி நீ அரசியல்வாதா? நீங்க
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
அண்ணே, அதை விட அரசியல் ரொம்ப டார்ச்சர்ண்ணே, அது தெரியாம எப்படி இறங்குனீங்க?
என்னடா தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும்? சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மள அரசியல்வாதி தான். டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
ஏண்டா டேய், யானைகிட்ட எத்தனை ஹைலைட்ஸ்டா இருக்கு, எத்தனை கோயில் சாமியை முதல்ல தூக்கி வச்சுட்டு தெய்வீகமா போகுது, எத்தனை குடும்பங்களை அழகா ஆசீர்வாதம் பண்ணுது. இதெல்லாம் விட்டுவிட்டு பிச்சை எடுக்குன்னு சொல்லிடா பிச்சைக்காரப்பல பீத்தரப்பல. உன் புத்தி பூரா பிச்சை எடுக்கிறதா போமா?
யோ அண்ணே, மூணு கட்டமா பேசியா? அண்ணே, வக்கீல் கெட்டப்போட அரசியல் கெட்டப்ல ரொம்ப அம்சமா இருக்கீங்கண்ணே.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படி தேச சாயிரும்டா.
கரெக்ட்ண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியே இருக்கீங்க.
எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
இந்த மணி அடிக்குது.
கொண்டாங்க. ஹலோ ஹலோ நான் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஹலோ, அரசியல்ல வட்ட செயலாளர் பதவி மட்டும்தாங்க இருக்கு, சதுர செயலாளர் பதவியெல்லாம் கிடையவே கிடையாது.
வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கு ஒரு செயலாளர் வச்சா உங்க குடியா மொழி போயிடும்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன்.
வா,
என் ஏரியாவில் விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
வாடா இங்க, இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில என் மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ. டேய், நம்ம கட்சியில சிறப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு 5 பேரை வழக்கு டைமா செத்துமே எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கின.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா. டேய் வா.
புலிகள் கொஞ்சம் பதுங்கும் போது நரிகள் போடும் ஆட்டமே, நரிகள் வேஷம் கலையும் போது புலிகள் வென்று காட்டுமே. அர்ஜுனா புலிகள் கொஞ்சம் பதுங்கும் போது நரிகள் போடும் ஆட்டமே, நரிகள் வேஷம் கலையும் போது புலிகள்.
பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீரில்லை, அலைக்கடல் அடங்குமோ அதிகார குரலுக்கு? எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே. ஒரு பனித்துளி அது எரிமலை அணைத்திடுமா? வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது.
முகவரி அது இனி விழித்திருந்திடுமே.
எனவே சிறந்த கோட்பாடு, இனமத வேறுபாடு அற்ற ஒரே கட்சி இலங்கையில் இருப்பது இந்த தேசிய மக்கள் சக்தி தான். அதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. இதுவரை தேசிய
வாழும் நமக்கு கதைகள் இருக்கு, நாளை நமக்கே விடியும், விழித்து போராடு. வானம் முதலே பாதி வழியில் பறவை பறக்க மறக்காதே.
அதே மாதிரி நான் என்னுடைய விஷயத்தை சொல்லுறேன். அந்த அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக நான் ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு விடயத்தை முன்வைத்தேன். அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுங்கள் கொடுத்து 3 தினங்களுக்கு அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுத்த இன்று வரையிலும் அர்ச்சுனாவுடைய பேச்சு எந்த ஒரு மீடியாவில், சோசியல் மீடியாவிலே அல்ல பாராளுமன்றத்தில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுவதில்லை. 3 அமர்வுகள் முடிந்திருக்கிறது. இன்னும் 5 அமர்வுகளுக்கு அவருடைய கால அவகாசம் இருக்கு. அந்த 5 அமர்வுகளிலும் இவருடைய எந்த ஒரு பேச்சும் வீடியோவோ அல்லது யூடியூப்போ அல்லது எதுவுமே பார்லிமெண்டத்துக்கு ஆற்றுகின்ற உறவு எதுவுமே வெளியில வராது. இது ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் கூட நீதி நிறைவேற்றப்படுகிறது.
பீத்தர பயிலுகளா என்ன
என்னன்னே நீங்க இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அநியாயமா கம்பியில முட்டிக்கிட்டீங்களே.
கம்பியில முட்டினா? உங்களை தானே முட்டினேன்.
எங்கெங்க முட்டுனீங்க? முதல்ல உங்க மூஞ்சில உள்ள ரத்தத்தை தொடங்க.
ரத்தமா வலிக்காமையா வருது? ஆமா ரத்தம். கோபத்துல குறுக்க இருக்க கம்பிய மறந்துட்டனே.